அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய விவசாயிகள் அல்லது ஒரு தொழில் செய்யணும்னு ஆசைப்படக்கூடிய பெண்கள் அல்லது இளைஞர்கள், இவங்க எல்லாருக்குமான ஒரு கடன் உதவி கொடுக்குற ஒரு அமைப்புகள் என்னென்ன? பொதுவாக நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய வங்கிகள், ரெண்டாவது வங்கிகள் அப்படிங்கிறப்ப அரசு உடைமையாக்கப்பட்ட வங்கிகள், ரெண்டாவது பார்த்திங்கன்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி மாதிரியான சொசைட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரியான வங்கி. இந்த மாதிரி வங்கிகளில் உங்களுக்கான கடன் உதவி வந்து அதில் இப்போ தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கினா அதில் ஒரு உறுப்பினராக சேரலாங்க. ஒரு சின்ன அளவு நிலம் வச்சுருந்தாலோ அல்லது நிலம் இல்லாமல் இருந்தாலோ உறுப்பினராக சேரலாம். ஃபஸ்ட்டு சேரலாம். சேர்ந்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட 17 18 வகையான கடன் உதவிகள் உங்களுக்கு கொடுக்க வச்சுருக்கோம். அந்த கடன் உதவிகளை நீங்கள் பெறலாங்க. அந்த கடன் உதவிகள் உங்களுக்கு குறைந்த வட்டியில் நீண்ட காலத்திற்கு கட்டுற மாதிரியான வழிவகைகள்லாம் இருக்குது. அங்கேயே நிறையா பொருள்களும் விற்பனை பண்ணுறாங்க, அதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் சுய உதவி குழுவில் இருந்தாலும் சரி, தனிநபராக இருந்தாலும் சரி, உங்களுக்கான பல்வேறு அது ஆதி திராவிட விவசாயிகள் அல்லது பொதுவானவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கான கடன் உதவிகள் கிடைக்குது. அதுக்கு தேவை மொதல் உறுப்பினராக மாறணும். நேராக போய் அந்த செக்ரட்டரி செயலாளராக பாருங்கள். ஏதாவது சிரமங்கள் இருந்தால் தகவல் சொல்லுங்கள். முதல் காரியம். இதில் தொழில் குறுகிய காலக்கடன், மத்திய காலக்கடன், நீண்ட காலக்கடன், சுய உதவிக்குழு கடன், ஆடு மாடு வாங்கிறதுக்குள்ள கடன், பராமரிப்பு கடன், பல்வேறு தலைப்பில் கொடுக்குறாங்க, பார்த்துக்கங்க. ரெண்டாவது, உங்களுடைய வங்கிகள், பொதுத்துறை வங்கிகள், உங்கள் ஊரில் இருக்க வங்கி எதுவாக இருந்தாலும் அவங்கள்ட்ட குறைந்த வட்டி அப்படிங்கிறதுனால நீங்கள் அவங்கள்ட்ட போங்க. தனியார் வங்கி உங்களையே பார்க்க வருவாங்க, ஆனால் அங்கெல்லாம் வட்டி ஜாஸ்தி. நல்லா செக் பண்ணிக்கங்க. ஆனால் அந்த வங்கிகளில் அந்த அவங்கள்ட்ட இருந்து கடன் உதவி பெற்று முறையாக கட்டுற மாதிரி அமைப்போட நீங்கள் திருப்பி திருப்பி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. மொதல் எடுத்த உடனே உங்களுக்கு கடன் அப்படிங்கிறது குறுகிய சின்ன அமௌண்ட்டு கொடுப்பாங்க. நம்மளுமே ஒவ்வொரு படியாக தான் ஏறி வாழ்க்கையில் முன்னோக்க போகணும் அப்படிங்கிற விதத்தில் குறைந்த செலவு பண்ணுற மாதிரி தான் நீங்களும் உங்களை வச்சுக்கணும். அதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தை அடிப்படையில் தான் நம்ம அடுத்தடுத்து பெருக்கி நம்ம முன்னாடி போகணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கடன் வாங்குங்க. கட்ட முடியாத பலன் அல்லது இப்படிலாம் இருக்குது அப்படின்னு நீங்களாக ஒன்று நினச்சிக்கிட்டு அந்த மாதிரி அளவுக்கு மீறி கடன் வாங்கக்கூடாதுங்க. அது அவங்களுக்கும் சிரமம், நமக்கும் சிரமம். அரசாங்கத்தில் பல்வேறு வகையான திட்டங்கள் இருக்குங்க. ஒன்னொன்றுக்கும் மானியம் இருக்குங்க.
இந்த மானியத்துடன் கூடிய கடன் உதவி திட்டங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு PMFME பொதுவாக இந்த கடன் உதவி திட்டங்கள்லாம் நீங்கள் பல்வேறு வங்கிகளில் பல்வேறு நிலைகளில் கேட்டு வாங்கிக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரத்துலேயும் மாவட்ட தொழில் மையம் இருக்குது. DIC தொழில் மையம் இருக்குது. அவங்கள போய் பாருங்கள், அவங்கள்ட்ட கேளுங்க, உங்களுக்கு உதவி செய்வாங்க. இன்னும் சொல்லப்போனால் வெளி மாநிலங்களுக்கு விற்பனை செய்கிறது, வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்கிறது, எல்லாருக்குமான அந்த செய்திகளை உங்களுக்கு ரொம்ப எளிமையாக கொடுப்பாங்க. அது சாதாரணமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் நம்ம போய் கேட்குறோம், செய்திகள் முழுமையாக தெரியலன்னா கீழே கொடுத்துருக்க நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. ஃபோனில் கேட்காதீங்க. ஏன்னு கேட்டால் நான் சொல்லக்கூடிய செய்தி கொஞ்சம் நீளமாக இருக்கும். அதை வந்து நீங்கள் ஃபோனில் கேட்டு மனசில் ஏற்றிக்க முடியாது, எழுதிக்கவும் மாட்டேங்கிறீங்க. நம்ம ஓரளவுக்கு மேலெல்லாம் ஞாபகத்தில் வச்சுருக்க முடியாது, சரிங்களா? அதனால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் அனுப்புகிறேன். அதை வந்து நீங்கள் பின்னாடி பொறுமையாக வாசித்து பார்த்து அல்லது கேட்டு நீங்கள் பயன்பட்டுக்கலாம். அந்த மாதிரி செய்யலாம், சரிங்களா? எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும், தனிநபராக இருந்தாலும் சரி, சுய உதவிக்குழு மாதிரி குழுவாக இருந்தாலும் சரி, அதாவது உங்களுக்கு என்ன முடியும், எதை என்னால் எப்படி செய்ய முடியும், அதையே வந்து நான் இப்போ உதாரணத்துக்குங்க, ஒரு ஊரில் நம்மளுடைய அவங்களே வந்து உளுந்தை வந்து பொட்டை நீக்கி உளுந்தாக வச்சுருந்தாங்க. அந்த உளுந்தை விற்றுட்டாங்க. மேலே இருக்க பொட்டு இருக்கு இல்லைங்களா, எங்கே விற்கிறேன்னு தெரிலங்க. அதை எப்படி மதிப்பு கூட்டுறதுன்னு தெரியல. இப்படி வச்சு அது ஒரு 4-5 மூட்டை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கேட்டதுக்கப்புறம் அதற்கான வழிமுறைகளை சொன்னதுக்கப்புறம் அதுலேருந்து உங்களுக்கு ஒரு லாபம் கிடைச்சது. இதுதான் நம்ம போக வேண்டிய வழிமுறை, சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.